சமீபத்தில் கோவையில கட்டியிருக்க புது மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடு மேம்பாலம் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. அந்த மேம்பாலத்துக்கு ஜிடி நாயுடுன்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கீங்களே, இது ஒரு ஜாதி பெயர் அல்ல, ஜாதி பெயருக்கான முட்டு கொடுப்பது போல இருக்காதா என்று கேட்டதற்கு வீரமணி அவர்கள் வந்து விடுதலை நாணயத்துல வந்து எழுதியிருக்காரு. ஜிடி நாயுடு என்பது வந்து ஜாதி பெயர் அல்ல, ஜிடி அப்படின்னு பேர் வச்சோம்னா அவரை வந்து மக்களுக்கு வந்து தெரியாது, அதனால வந்து ஜிடி நாயுடுன்னு நம்ம வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விடுதலை நாணயத்துல வந்து முட்டு கொடுத்திருக்காரு. 50 வருஷமா ஈவே ராமசாமி நாயக்கரை வந்து பெரியார்னு இவனுங்களுக்கு வந்து மக்கள் முகத்தில கொண்டு போய் சேர்க்க தெரிஞ்ச இவனுங்களுக்கு ஜிடி நாயுடு வந்து ஜி துரைசாமின்னு சொல்லிட்டு மக்கள் மனசுல ஏன் கொண்டு போய் சேர்க்கல? இவனுங்க ஜாதி ஒழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதிக்கு ஆதரவாகவும் இன்னொரு ஜாதிக்கு எதிராகவும் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். திராவிடர் கழகம் தமிழகத்துல வந்து சாதி ஒழிப்பிற்காக தொடங்கப்பட்ட இயக்கம், சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் தமிழக மக்களுடைய காதுல வந்து பூ சுத்திக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சாலை ஊவே சாமிநாதையர் அப்படின்னு இருந்ததுன்னா உடனே இவர் முத்துராமலிங்கனார் சாலை ஊவே சாமிநாதர் அப்படின்னு மட்டும் இவனுங்களுக்கு மாத்த தெரிஞ்ச இவனுங்களுக்கு ஜிடி நாயுடு பெயரை வந்து ஜி துரைசாமின்னு மாத்த தெரியல பாத்தீங்களா? இவனுங்க எல்லாம் கடைஞ்செடுத்த அயோக்கிய பயலுக, ஜாதி ஒழிப்பு போராளி என்ற பெயர்ல வயிறு வளர்க்கக்கூடிய நபர்கள்.